ஒன்றா, ரெண்டா, மூணா, நாலா கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் வைத்தறிச்சல் இருக்க தான் செய்யும். ஒரு தகாத உறவில் போகிறதுக்கு முன்னாடி தான் எப்படி அன்புக்கு ஏங்கி இன்னொருத்தருடைய அன்பை வந்து எதிர்பார்த்து நம்ம அந்த தப்பான உறவுக்கு போகிறோமோ, அதே மாதிரி தான் பெற்ற குழந்தைகளும் அன்புக்கு ஏங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, குண்டு ஒல்லி இந்த மாதிரி ஃபிட்டாக இருக்கிறது, இந்த கரெக்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களால் மட்டுமா விவாகரத்து நடக்குது? அலைச்சல் அரிப்பு இருந்தால் தகாத உறவுகள் அதிகமாயிட்டே தான் போகும். இது வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் கிடையாது. ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருப்பீங்க. நேற்று வந்து என்னுடைய சேனலில் வந்து முதல் முறையாக சரி இந்த டாப்பிக்கை அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது என்ன டாபிக் அப்படின்னா, தகாத உறவுகளுக்கு இது எங்கே புரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு, கணவன் மனைவிக்குள்ள அன்பை வந்து எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு அவேர்னஸ் மெசேஜ் வந்து நான் கொடுத்தேன். ஏன் அப்படின்னா, இப்போ உள்ள இந்த டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிற இந்த காலகட்டத்தில் நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணாலும் சரி, நியூஸ் சேனல் பார்த்தாலும் சரி, இதற்காக சில நிகழ்ச்சிகளும் போய்கிட்டு தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இந்த அன்பு காரணமாக பிரிவு ஏற்பட்டு இன்னொருத்தரை தேடிக்கிட்டு அதனால் பாதிக்கப்படுறது குழந்தைகள் மட்டும்தான். 6 நாள் வந்து பிஸியாக போயிட்டு இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நாள் வந்து உட்கார்ந்து பேசாதக்கூடிய ஒரே ஒரு காரணம் ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல அன்பு வந்து மிஸ் ஆகுது. அந்த அன்பு வந்து மிஸ் ஆகுறதுனால அது இன்னொருத்தரை தேடி போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதுவுமே நடக்கக்கூடாது. இந்த நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணாலே இந்த தகாத உறவுகள்னால இந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு சம்பவம், இந்த குழந்தைகளை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாமே, நம்மளால் ஒருத்தர் திருந்தினாலும் போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு சில பேருக்கு, சில கறிக்கட்டைகளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் வைத்தறிச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
பாறாங்கல்லு.
ஏன் அப்படின்னா, நம்மளும் என்ன பண்ணுறது, ஒன்றா ரெண்டா மூணா நாலா கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் வைத்தறிச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நான் எதிர்பார்க்கல, சூப்பர் ப்ரோ சூப்பர் ப்ரோ, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஊட்டி விட்றேன் அப்படிங்கிற பேரில் வாயில் வச்சு திணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் வைத்தறிச்சல்ல அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் நமக்கு வந்து கவலையே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த உலகத்தை பொறுத்தளவில் அன்புக்கு தான் எல்லாருமே அடிமையாக இருக்கிறாங்க. அன்புக்கு ஏங்குறவங்க அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. ஒரு தகாத உறவில் போகிறதுக்கு முன்னாடி தான் எப்படி அன்புக்கு ஏங்கி இன்னொருத்தருடைய அன்பை வந்து எதிர்பார்த்து நம்ம அந்த தப்பான உறவுக்கு போகிறோமோ, அதே மாதிரி தான் பெற்ற குழந்தைகளும் அன்புக்கு ஏங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இந்த தவறான உறவுகள் வந்து முற்றிலுமாக இருக்காது. அந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது இது வந்து ஒரு சின்ன சில மரமண்டைகளுக்கெல்லாம் உரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
என் வீட்டுக்காரங்க அதனால தான் கை கோர்த்து நிற்கிறேன்.
அதாவது குண்டு ஒல்லி இந்த மாதிரி ஃபிட்டாக இருக்கிறது, இந்த கரெக்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களால் மட்டுமா விவாகரத்து நடக்குது சொல்லுங்கள்? குண்டாக இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து டிவோர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க? அதே போல் ஒல்லியாக அழகாக கலராக இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து டிவோர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க? இப்போ ரீசெண்டாக கூட ஒன்று நடந்துச்சு, அந்த சாங் கூட வேறு லெவலில் போச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த உலகத்தில் வந்து அழகு, இந்த ஒல்லியாக இருக்கிறது, இந்த கலராக அப்படியே பளிச்சுன்னு அப்படியே மின்றது, அதனால் ஒருத்தருடைய லைஃப்பை வந்து
அது கலரா இருக்கிறவங்க பேசணுங்க, அது அழகா இருக்கிறவங்க பேசணுங்க.
இல்லை சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒருத்தருடைய லைஃப்பை வந்து தீர்மானிக்கிறது கிடையாது.
மனசு சுத்தமா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும்.
மனசு சுத்தமாக இருக்கணும். ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு கான்செப்டு, மனசு சுத்தமாக இருந்தால் எல்லார் இடத்துலையும் அன்பு இருக்குது, அது எப்படி வேணால் நம்மளை தேடி வரும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த ஃபோனில் இல்லை, அதான்
நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு நல்லதா தாங்க அமையும். 10 5லாம் தேடிட்டு போகணும்னு அவசியம் இல்லைங்க. அதை பாருங்க, என் செல்லா குட்டி இந்த மனசு நல்லா இருக்குது. நான் என்னைக்குனா ஒரு நாளாக தான் அவரை விட்டு பிரிஞ்சிருப்பேனா? உண்மையே சொல்கிறேங்க. என் அம்மா வீட்டுக்கு போனால் கூட என் வீட்டுக்காரர் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், என் அம்மா வீட்டுக்கு போனால் கூட எங்கள் வீட்டுக்காரர் 10 நாள் இருந்தாலும் ஒரு மாதம் இருந்தாலும், ஏங்க இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் 3 மாதம் நான் இருந்தேங்க எங்கள் அம்மா வீட்டில். உண்மையாக சொல்லணும்னா யாருன்னா அப்படி விடுவாங்களா? ஆனால் என் கூடவே இருந்தார். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் என் கூடவே இருந்து 1 மணிக்கெலாம் ப்ரஷ் பண்ணுவார். உண்மையாக சொல்கிறேன். எனக்கும் டைம் கொடுப்பாரு, பேசுறதுக்கு டைம் கொடுப்பாரு, அவர் வேலையும் அவர் பார்ப்பாரு. 3 மாதம் எந்த புருஷன் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போய் 3 மாதம் கூடவே இருந்து யாருங்க அழைச்சிட்டு வருவா? நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு அதெல்லாம் கிடச்சிருக்கு. ஏன்னா நான் நல்லது பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, கடவுள் நல்லது தான் செய்கிறாரு. நல்ல மனசோட இருந்தால் எல்லாம் நல்லது அமையும். விட்டுட்டு குண்டு ஒல்லி இதே அரை ஆழாக்கு தான் இருக்குது.
அதாவது அதாவது குண்டு ஒல்லி அப்படிங்கிறத விட நம்மளுடைய மனசு வந்து சுத்தமாக இருக்கணும். அந்த மனசில் வந்து அலைச்சலும் அரிப்பும் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நிறைய பேருக்கு, அதாவது இந்த ஒரு கான்செப்ட் எடுத்து பேசுகிறதுனால நிறைய பேருக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல் வரதான் செய்யும்.
ஏங்க 10 நிமிஷம், அந்த 10 நிமிஷம் அலைச்சல் சொல்கிறாரு.
அதெல்லாம் நம்ம வந்து அதனால் நம்ம வந்து இதை கேரே பண்ணிக்கக்கூடாது. நம்ம வழியில் நம்ம போயிட்டுருப்போம். ஏன்னா நேற்று போட்ட கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருந்துச்சு. நிறைய பேர் வந்து
அதை பார்த்துட்டு எத்தனை புருஷன் ஒய்ஃப்க்கு, அதாவது கணவன் மனைவிக்கு ஊட்டியிருப்பாங்க, மனைவி கணவனுக்கு ஊட்டியிருப்பாங்க.
ஏன்னா ஓப்பனாக சொல்லுங்கள், நேற்று வந்து கமெண்ட் போட்டவங்க எத்தனை பேர் வீட்டில் வந்து இந்த வீடியோவை காமிச்சு ஏங்க எனக்கு நீங்கள் ஊட்டி விடுங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் காமிச்சிங்க?
அது எங்களுக்கு மன நிறைவு.
கண்டிப்பாக நடந்திருக்கும். அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம், சரிங்களா? அதை விட்டுட்டு சில தகாத உறவில் இருக்கிறவங்களுக்கு குத்ததான் செய்யும். ஏன் அப்படின்னா அதுதான், அது வந்து அப்படிதான்.
அது வந்து எல்லாமே போலிங்க, எல்லாமே ஆர்டிஃபிஷியல், எல்லாமே ஆர்டிஃபிஷியல், ஒண்ணுமே இயற்கை கிடையாதுங்க, எல்லாமே செயற்கை. ஏன்னு கேளுங்க, முகம் வந்து ஒண்ணுமே இல்லை, 1000 க்ரீமு, 68 ஹேர் ஆயிலு.
ஏன்னா இந்த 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 டிஜிட்டல் வேர்ல்டில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து அதாவது நம்மளுடைய மனசோடைய நிறம் என்ன அப்படிங்கிறது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அதை தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு.
ஆனால் வெளி உலகத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஃபில்ட்ரு போட்டு அதை கலராக ஆக்கி அதுக்கு 1000, 3000, 4000 இந்த க்ரீமெல்லாம் போட்டு பட்டி டிங்கரிங்லாம் போட்டு இந்த மீடியாவில் காமிச்சிட்டா நம்ம அழகு, நம்ம அப்படி அழகாக இருந்தாலும் வீட்டுக்காரர் கூட இருக்கிறாங்களா?
பட்டி டிங்கரிங், பட்டி டிங்கரிங், அதுக்கு பேரு பட்டி டிங்கரிங்.
ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது, நம்ம பேசிக்கிட்டே போகலாம். நம்ம சொல்கிற ஒரே கான்செப்ட் என்ன அப்படின்னா, அன்புக்கு ஏங்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சி நான் போஸ்ட் பண்ணேன். மற்ற எந்த உள்கூத்தும் கிடையாது.
வரவேற்பு வேற லெவல்.
அதனால் இந்த கான்செப்ட் இதுக்காக தான். இன்னும் நிறைய கான்செப்ட் வந்து நம்ம யோசித்து வச்சுருக்கோம். கணவன் மனைவினா எப்படி வாழணும், அவங்களுடைய உறவுக்கு இடையில எந்தெந்த மாதிரியான சூழ்நிலைகள்னால பிரிவுகள் வந்து ஏற்படுது, ஏன் இந்த தவறான வாழ்க்கை, இன்னொருத்தருடைய புருஷனையோ பொண்டாட்டியோ ஏன் அபகரித்து இந்த உலகத்தில் வந்து வாழணும், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வந்து இந்த நமக்கு வந்து தேவையா?
வாழணும், ஈன வாழ்க்கை
இந்த உலகத்தில் அந்த மாதிரி உறவுகள் வந்து தேவையா? அந்த உறவுகள் வந்து இருக்கிறதுக்கு அசிங்கமாக கேட்டுருவேன், இருந்தாலும் மீடியா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன்.
இது மீடியா.
அதுதான் ஒரு விஷயம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஈன வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு
10 புருஷனை பார்த்தாலும் ஒரு புருஷன் ஏன் நிலைக்கல? இப்படி கை கோத்து ஏன் இருக்க முடியல? ஏன் அப்படி இருக்க முடியல?
அது வந்து உண்மையான அன்பு காதல் இது மட்டும்தான். என்னதான் காதலிச்சு திருமணம் பண்ணாலும், நிச்சயம் பண்ணி திருமணம் பண்ணாலும், இல்லை ரெண்டுமே சேர்த்து ரெண்டு விதமாக பண்ணாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
நல்ல எண்ணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
அலைச்சல் அரிப்பு இருந்தால் தகாத உறவுகள் அதிகமாயிட்டே தான் போகும். இது வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் கிடையாது. இது வந்து காமனாக இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில தப்பான விஷயங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அவேர்னஸ்.
அவேர்னஸ் தான்.